என்ன கேள்வி, என்ன கேள்வி? சரி, ஞாபகம் இல்லை, யாராவது மெசேஜ் அனுப்புங்க, பேசிக்கிட்டு இருப்போம். கேள்வி ஞாபகம் வந்தோன்னு சொல்கிறேன். அது வந்து சென்டர் ஆஃப் the earth, அது எந்த நாட்டில் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். போய் கூகுள் பண்ணி கஷ்டமான கேள்வியை எடுத்துட்டு வந்துட்டேன். நீங்கள் சரியான பதிலை சொல்லுங்க பார்ப்போம். வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க, திரும்பி வாங்க. சென்டர் ஆஃப் the earth எந்த நாட்டில் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். சென்டர் ஆஃப் the earth எந்த நாட்டில் உள்ளது? கஷ்டப்பட்டு கூகுள் பண்ணி கஷ்டமான கேள்வியாக கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன். கூகுள்லேயே இருக்காது பதில். அதுதான் கேள்வி, கேள்வியோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டுன ஓட்டில் தமிழ் டான் வரவே மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் திருப்பதி போகிறேன்னு சொன்னார். நீ திருப்பதி போக மாட்ட அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் பெட்டு கட்டி வம்பிழுத்துக்கிட்டு இருந்தோம். அமெரிக்கால இல்லை சொல்லுங்க. கிடையாது கிடையாது கிடையாது. பக்கத்தில் பார்த்தா நம்மளை பயமா இருக்கும், கொஞ்சம் பின்னாடி போயிடுறேன் prathap. டான் தமிழ் எங்க இருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க. தேங்காய் நண்பா எங்க இருக்கீங்க? வாங்க. எஸ்பி அண்ணா, சிபி அண்ணா வாங்க. லாரி லாரி எங்க, லாரி எங்க காணோம்? லாரி லாலி லாலா. அமெரிக்காவில் கிடையாது அண்ணா, மீண்டும் முயற்சி பண்ணுங்க. கொஸ்டின் ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான், கஷ்டமான கொஸ்டின் தான் கிடையாது. சென்டர் ஆஃப் the earth எங்க உள்ளது? அதாவது லாட்டிடியூடு, லாட்டிடியூடு அப்படிம்பாங்களே அது. அச்ச ரேகை, தீர்க்க ரேகை, கடக ரேகை, மகர ரேகை, என்னென்னமோ சொல்லுவாங்க. படிக்க வேண்டிய காலத்துல படிக்கலையே prathap. இதோ வந்து விட்டார் லாரி. வாங்க வாங்க வாங்க. பாலா ஏன் லேட்டு? என்ன வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க. வண்டி ஓட்டிட்டு இருந்தா சொல்லிருங்க. ஃப்ரீயா இருக்கிறப்ப வாங்க, வண்டி ஓட்டுறப்ப வராதீங்க தயவு செய்து. இன்னைக்கு எங்க இருக்கீங்க? உளுந்தூர்பேட்டையில இருக்கீங்களா? வேற எங்கேயாவது இருக்கீங்களா? சொல்லுங்க பார்ப்போம்.
ப்ரோ இப்போதான் ப்ரோ லோடு முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கேன். Super super super. Ravi Merli அண்ணன் லாரிக்கு பெரிய வணக்கமா போடுறாரு. எங்க நீங்க வந்தா தனியா தான் வரீங்க, தேங்காவை அடிச்சு பிடிச்சி இழுத்து கூப்பிட்டு வர்றது இல்லையா? தேங்காய் என்ன வரல இருந்தாரு, ஒரே ஒரு ஃபோன் வந்துச்சு, அதனால கடந்து போயிட்டாங்க. ப்ரோ செந்தூர இலை ப்ரோ. என்ன என்ன செந்தூர இலை? ரெண்டு பத்து ரெண்டு பத்து ரெண்டு பத்து ரெண்டு பத்து ரெண்டு பத்து. ஒண்ணு தரதில்ல, அதனால ரெண்டு பத்து. ஏன்னா நூறுரூவா விழுந்தா திடீர்னு காசு கேட்பாங்களே, அதுக்காக. வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே கமெண்ட் பண்ணுங்க. புதுசா வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா யாரும் வர்றதில்லை, அதுதான் செம்ம காமெடி. செந்தூர இலை செந்தூரால இருக்கீங்களா? தெரியலையே, எங்க இருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். நேற்று வந்து உளுந்தூர்பேட்டை சொன்னீங்க, இன்னைக்கு எங்க இருக்கீங்க? பாலா உங்களை தான். ரவி அண்ணன் வணக்கம் சொல்றாரு பாருங்க, பதிலுக்கு வணக்கம் சொல்லுங்க.